இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Madani அரசின் கொள்கை ஏழைகளின் நலனை புறக்கணிக்காது. மடானி அரசாங்கம் கொண்டுள்ள கொள்கை இந்நாட்டில் இருக்கும் ஏழ்மை நிலையில் உள்ள மக்களின் நலனை புறக்கணிக்காது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திட்டவட்டமாக கூறினார். தமன் டேசாவில் உருவாக்கப்படும் ரெசிடென்சி சூர்யா மடானி வீடமைப்பு திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவை சுட்டிக்காட்டிய அவர், குறைந்த வருமானம் பெறும் தரப்பினர் மாநகரில் வசிப்பதற்குரிய உகந்த சூழலையும் வாய்ப்பினையும் இந்த வீடமைப்பு திட்டம் ஏற்படுத்தி தரும் என்றார். இந்த திட்டத்திற்கு கோலாலம்பூர் மாநகர் மன்றம் 45 நாட்களில் அனுமதியை வழங்கியது. சுதந்திரத்திற்கு முன்பு தொடங்கி இப்போது வரை இத்திட்டம் ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. இதற்கு முன்னர் இத்தகைய அனுமதியை பெறுவதற்கு 8 மாதம் முதல் ஓராண்டு 2 மாதங்கள் வரை கால அவகாசம் தேவைப்படும். 2 லட்சம் வெள்ளிக்கும் குறைவான விலையில் மடானி மக்கள் வீடமைப்பு திட்டத்தை தமன் டேசாவில் அமைக்கும் போது அருகில் உள்ள ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு இணையான இடத்தை பெறுகிறோம். பகான் சிராயில் நடைபெற்ற கிரியான் ஒருங்கிணைந்த பசுமை தொழிலியல் பூங்காவுக்கான அடிக்கல் நாட்டு விழாவுக்கு தலைமையேற்று உரையாற்றிய போது பிரதமர் இவ்வாறு பேசினார். விஜயலட்சுமியை தேடும் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது, தீயணைப்புத்துறை அறிவிப்பு. மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வில் புதையுண்ட விஜயலட்சுமியை தேடும் பணிகள் நிறுத்தப்படுவதாக மலேசிய தீயணைப்பு மீட்புத் துறையின் தலைமை இயக்குநர் டத்தோ நூர் இஷா முகமது தெரிவித்தார். நிலத்தடியில் அதிவேக நீரோட்டம் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார். சம்பவ இடத்தின் கீழ் உள்ள கழிவுநீர் கால்வாயில் பொருள் ஒன்று அடைத்து கொண்டிருப்பது கண்டறியப்பட்டது. அது விஜயலட்சுமியாக இருக்கக்கூடும் என சந்தேகித்து இன்று அதிகாலை 4 மணியளவில் இரு முக்குழிப்பு அதிகாரிகள் இறங்கி தேடினர். கிட்டத்தட்ட 44 மணி நேரம் அவர்கள் போராடியும் சம்பந்தப்பட்ட இடத்தை நெருங்க முடியவில்லை. அடியில் நீரோட்டம் அதிவேகத்தில் இருப்பதால் அவ்விரு அதிகாரிகள் பாதுகாப்பாக மேலே கொண்டு வரப்பட்டனர். இருந்தாலும் அவரை தேடி மீட்கும் பணியின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து சம்பந்தப்பட்ட இலாக்காக்களுடன் கலந்து பேசி பின்னர் அறிவிக்கப்படும் என டத்தோ இஷா முகமது கூறினார். பாலியல் வழக்கு பிரபல மத போதகருக்கு 10 ஆண்டு சிறை, 3 பிரம்படிகள். கடந்த 2019ஆம் ஆண்டு இளம்பெண்ணை கற்பழித்த வழக்கில் பிரபல மத போதகரான டை ஷேட் எனப்படும் ஷேட் ஷா இக்மால் ஷேட் முகமது ஷைஃபுல் குற்றவாளி என உறுதி செய்து 10 ஆண்டுகள் சிறை மற்றும் 3 பிரம்படிகள் விதித்து ஷா அலாம் செக்ஷன் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
அவருக்கான தண்டனை காலம் இன்று முதல் தொடங்குவதாக நீதிபதி நோராஸ்லின் ஒத்மான் தெரிவித்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் திகதி மதியம் 1:35 மணியளவில் ICT section 7இல் உள்ள வீடொன்றில் வைத்து 23 வயது பெண்ணை அவர் கற்பழித்ததாக குற்றச்சாட்டை எதிர்நோக்கினார். பின்னர் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் திகதி அவர் மீது சுமத்தப்பட்ட கற்பழிப்பு குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினார். பின்னர் தற்காப்பு வாதம் புரிய அவருக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்தது. ஆனால் குற்றச்சாட்டிற்கு எதிரான ஆதாரங்களை நிரூபிக்க தவறியதால் இத்தீர்ப்பு வழங்கப்பட்டது. மளிகை கடையில் ஆடவர் தாக்கப்பட்ட காணொலி வைரல், மூவர் கைது. பென்தோங் நகரில் உள்ள மளிகை கடை ஒன்றின் ஊழியரை ஹெல்மெட் தொப்பியால் தாக்கி காயப்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் 3 ஆடவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவ இடத்தில் இருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளின் அடிப்படையில் 27 முதல் 36 வயது வரையிலான அம்மூவரும் பென்தோங் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கைது செய்யப்பட்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் ஜைஹம் முகமது கஹார் கூறினார். கைதான 3 சந்தேக பேர் வழிகளில் இருவருக்கு எதிராக போதைப் பொருளை தவறாக பயன்படுத்தியது உட்பட பல்வேறு முந்தைய குற்றப்பதிவுகள் உள்ளது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கருத்து வேறுபாடு மற்றும் வாய் தகராறு காரணமாக இச்சம்பவம் நிகழ்ந்ததாக முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இதில் காயமடைந்த 19 வயது உள்நாட்டு ஆடவர் சிகிச்சைக்காக பென்தோங் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். முன்னதாக மளிகை கடையில் கும்பல் ஒன்று ஆடவரை ஹெல்மெட் தொப்பியை கொண்டு தாக்கும் காணொலி சமூக வலைத்தளங்களில் வைரலானது. நூர் ஃபாரா கார்த்தினி கொலை வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. ரசாயன மற்றும் பிரேத பரிசோதனை அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு ஏதுவாக நூர் ஃபாரா கார்த்தினியின் கொலை வழக்கு விசாரணையை கொலக்குபுபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் வரும் அக்டோபர் மாதம் 7ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தது. அவ்விரு அறிக்கைகளும் இன்னும் தயாராகவில்லை என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் அஸ்மா சோவான் நீதிமன்றத்தில் தெரிவித்ததை தொடர்ந்து மஜிஸ்ட்ரேட் நூருல் இசா அசான் இவ்வழக்கு விசாரணைக்கான புதிய திகதியை நிர்ணயித்தார். இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள லான்ஸ் கார்பரல் முகமது அலிஃப் மொஞ்சானியின் வழக்கறிஞர் நூர் ஐடா முகமது ஜைனுடீன் இதனை உறுதிப்படுத்தினார். கடந்த ஜூலை மாதம் 10ஆம் திகதி காலை 9 மணிக்கும் ஜூலை 15ஆம் திகதி மாலை 6 மணிக்கும் இடையே உலு பெர்னாம் SKC கிளேடாங் செம்பனை தோட்டத்தில் நூர் ஃபாரா கார்த்தினி படுகொலை செய்ததாக பேரா மாநிலத்தில் பணிபுரியும் போலீஸ்காரரான முகமது அலிஃப் மீது நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.